ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Ananthi vlog channel. இந்த Ananthi vlog channel வந்துட்டு இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது சோற்று கற்றாழை, அதாவது கற்றாழையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கற்றாழை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். இது இருக்கு பாருங்கள், இது வந்துட்டு தான் கற்றாழை, சோற்று கற்றாழைன்னு சொல்லி இதை வந்து சொல்லுவாங்க. இந்த சோற்று கற்றாழை வந்து நமக்கு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த சாப்பிட்டு இதை வந்து ஒடிச்சு அதில் வந்து உள்ளே வந்து ஒரு சதை மாதிரி இருக்கும். அந்த சதையை நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்துட்டு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, குளிர்ச்சி, உடம்புல வந்து சூடே இருக்காது. இதுதான் வந்து அந்த சோற்று கத்தாழை. நீங்களே பார்க்கலாம், ஒரு சின்ன ஒரு பக்கெட்டில் வந்து வீட்டை பக்கத்தில் வந்து வளர்த்து வச்சுருக்குது. இதுதான் அந்த கற்றாழை செடி. இந்த கற்றாழை செடி நம்ம வச்சாலுமே அதை விஷ பூச்சிகள் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே வராது. இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு வாசனை ஒன்று வரும். அந்த வாசனைக்கு வந்துட்டு அந்த விஷ பூச்சிகள் வந்து நம்ம வீட்டை சுற்றியே வராது. இதை வந்து நம்ம வந்துட்டு நம்ம சாதாரணமாக நம்ம பயன்படுத்தலாம். இதை வந்து ஒரு லைட்டாக ஒடிச்சு வெளியே இருக்கிற சதையை வந்து நம்ம உரிச்சு தூர போட்டுட்டு உள்ளே இருக்கிற அந்த சதையை மட்டும் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஜில்லுன்னு வந்து அது இருக்கும். அது வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ட ஒரு உணர்வு இருக்கும். ஆனால் ஒரு ருசி வந்து ஒரு வித்தியாசமான ருசியாக இருக்கும். இந்த கத்தாழையை வந்துட்டு நம்ம சாதாரணமாக ஒடிச்சு இது சாப்பிடலாம். இதை வந்து பெண்கள் வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா வந்துட்டு இந்த உடல் சூட்டை வந்து ரொம்ப தணிக்கும். பெண்களுக்கு வந்து உடம்பு வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் அதிகமான சூடு இல்லை, சூடு வந்து இருக்கும் அவங்களுக்கு. இதை வந்து சாப்பிட்டு அவங்க தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா இந்த வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து பெண்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. இது வந்து ரொம்ப ஒரு சக்தியான ஒரு மூலிகை பொருள். இது வந்து எல்லாருமே வந்து உபயோகித்தோம் அப்படின்னாக்கா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இதுதான் அது வந்துட்டு அந்த வந்து கத்தாழை செடி. இந்த கத்தாழை செடியை வந்துட்டு கண்டிப்பாக எல்லாருமே வீட்டுக்கு வந்து ஒன்று வளர்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப நல்லது. கற்றாழை, துளசி, இந்த மாதிரி சிறியானங்கை, இந்த செடியெல்லாம் நம்ம வீட்டை சுற்றி இருந்துச்சு அப்படின்னாக்கா வீட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம எது தேவையோ நம்ம வந்து அந்தந்த தேவைக்கேற்றபடி நம்ம பிடுங்கி நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இந்த கத்தாழையை வந்து பாருங்கள். அதே பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய்னு சொல்லுவாங்க. சுண்டைக்காய் இருக்குது. இதுதான் அது இந்த சுண்டைக்காய். இது இருக்குது பாருங்கள். இது வந்து சுண்டைக்காய் செடி. சுண்டைக்காய் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். இந்த சுண்டைக்காய் வந்து மேலே வந்து இருக்குது பாருங்கள். இது வந்து சுண்டை வத்தல்னு சொல்லுவாங்க. இது வந்து பிடுங்கி நம்ம காய போட்டு அதை வந்து லேசாக நச்சு நம்ம காய போட்டு குழம்பு வைக்கலாம், சின்னதாக கூட்டு வைக்கலாம். வத்த குழம்பு சொல்லுவாங்க பாருங்க. அந்த வத்த குழம்பு வந்துட்டு இந்த சுண்டை வத்தலில் இருந்து தான் வந்து சாப்பிட்றது. இங்கே பாருங்கள், காய் நிறையா இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காய் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புல இருக்க கிருமிகளெல்லாம் வந்துட்டு அடித்து வெளியே கொண்டு வந்துடும். அது ஒரு அபூர்வமான சக்தி உள்ள சுண்டைக்காய். இது வந்து நம்ம ரெகுலராக வந்து சாப்பிட வேண்டாம். வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்டாலே போதுமானது. இந்த சுண்டைக்காயில் வந்து நல்ல ஒரு மூலிகை தன்மை வந்து நிறையா இருக்குது. அதனால் அந்த சுண்டைக்காயுமே நீங்கள் வந்து சாப்பிட்டு வரலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு கீழே ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை வணக்கம்.